எல்லோருக்கும் வணக்கம் முதல் அண்ணனுக்கு சீமா அண்ணனுக்கு எங்கள் பாராட்டு விழா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி நான் இங்கே மதுரையில் தான் இருந்தேன் பிறந்தநாள் நிறைய பேர் என்னை பார்க்கணுன்னாங்க நான் அது அவங்ககிட்டலாம் இல்லை இல்லைன்னு சொன்னேன் குறிப்பாக ராஜமுரன் சார்லாம் என்கிட்ட டேட்டு கேட்டுட்டு இருந்துகிட்டு இருந்தார் வரமாட்டேன்னா சொன்னேன் கரெக்டாக இங்கே வந்து நீங்கள் விளம்பரம் கொடுத்தீங்க அண்ணன் பாராட்டு விழா வரலே வந்து மாட்டிக்கிட்டேன் ராஜ்முரன் ஒரு டைரக்டர் வந்திருக்கார் தங்க சரவணை வந்திருக்காரு என்னோடய ப்ரொடியூசர் வந்திருக்கார் இவங்கள தான் மொதல் வந்து பார்த்தேன் ஸோ நானே வழியே வந்து மாட்டின மாதிரி அப்படி இருந்தது பட் ஆனால் மாட்டாதது இந்த நந்தனில் மட்டும்தான் ஏன்னா எனக்கு இதில் பாராட்டு எனக்கு ரொம்ப கிடச்சிருக்கு அதை அனுபவித்தேன் மொதல் மொதல் சரவணன் கதை சொல்லும்போது நிறைய கதை கேட்டிருக்கேன் அவர் சொல்லும்போது அவர் நிறைய கமர்ஷியல் கதையெல்லாம் வச்சுருக்காரு அந்த மாதிரி ரவுடிசம் கதை இந்த மாதிரி நமக்கு எதாவது சொல்லுவார்னு தான் நினச்சோம் இப்போ ஜூனியர் வனில் கூட அருமையான ஒரு கதை எழுதிட்டுருக்காரு ஸோ அந்த மாதிரி கமர்ஷியல் கதை வைக்கும்போது அவர் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறாருனா அவருக்கு அந்த சமுதாய பொறுப்பு இருக்குது ஸோ அந்த பொறுப்பில் கொஞ்சமாவது கதாநாயகனா எனக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் நான் இந்த படத்தில் இந்த கேரக்டரு நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது நான் சொல்லுவேன் ஏன் கமர்ஷியல் படம் எடுக்க மாட்டேங்குது இது இந்த கதை நல்லா இருக்கு அந்த கதை நல்லா இருக்கேன்னு ஆனால் இந்த கதையை எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த நந்தனை அவர் ப்ரொடியூசராக இருந்து அந்த படத்தை பண்ணியிருக்கார் இந்த படம் எப்படி போச்சு அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசலாம் ஆனால் இந்த படம் பதிவு தான் நான் அப்பறம் சொல்லியிருக்கேன் இது ஒரு பதிவாக தான் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி முறையின்னு ஒரு படம் இருக்குது அப்புறம் கடைசி விவசாயியும் இருக்குது எத்தனை கமர்ஷியல் படம் வந்தாலும் நான் நடித்த படங்கள் இதெல்லாம் மறந்துருக்கும் ஆனால் கடைசி விசா விவசாயின்ற படத்தை மணிகண்டனையும் அந்த மேற்கு தொடர்ச்சி முறை டைரெக்ட்லையும் நம்ம மறக்கவே மாட்டோம் காலங்காலமாக அந்த மாதிரி படங்கள் நிற்கும் அந்த வரிசையில் கண்டிப்பாக நந்தன் நின்னுக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும் பாலாஜி சக்திவேல் சார் சொன்னார் எங்களுக்கு அடிக்கடி ஒன்று சொல்லுவார் இந்த படத்தை பற்றி இது வந்து வைரம் தேய்க்க தேய்க்க அதோட பளபளப்பு கூடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னாரு இப்போ தான் அந்த வைரத்தை முதல் முதலாக தேய்ச்சது தான் முதல் படத்தை காமிச்சு எங்களுக்கு முதல் விருது இந்த பயங்கரமாக இருக்கும் ஆறுதல் பரிசுன்றது இல்லாமல் பெரிய விருதாக இருக்கும் பார்த்தீங்களா இந்த விருது தான் எங்களுக்கு முதல் விருதாக எங்களுக்கு இது கிடச்சிருக்கு சீமானன் என் கையில் கிடச்சிருக்கு இனி எங் நாங்கள் வாங்குவோம்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இதுதான் போய் சேரும் இது இது ஒரு பதிவு இப்போ வரும்போதே பார்த்தேன் வெங்கராச்சார் பாண்டே எல்லாம் விவகாரம் பிடிச்சா தான் இருக்க சார் விவகாரன்றது நான் பயப்படலை சார் உங்களை பார்த்து அப்படி தான் அந்த நீங்கள் வேறு விவகாரம்னு நினச்சிடாதீங்க என்னடா சரவணன் பலகர் ஏன்னா முதல் முதல் எனக்கு சரவணை அறிமுகப்படுத்துறதே எனக்கு வந்து ஆனந்த உடன் ஆஃபீஸில் அவர்தான் சரவணன் அப்போ வந்து அமீர் அண்ணன் ஒரு பிரச்சனையில் ஜூனியர் உடனில் எழுதியிருந்தார் அப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது இவர் தான் சரவணன் என்னோடய பிஆர் ஓசனம் இவர் தான் சரவணன் இவர்கிட்ட மட்டும் பேட்டி கொடுத்துடாதீங்க மாட்டிடாதீங்க அப்படின்னு எனக்கு இது பண்ண ஆள் தான் சரவணன் அதுக்கப்புறம் தான் நாங்கள் நண்பர்களாகி இவ்வளோ தூரம் இருபது வருஷத்துக்கும் இருபது வருஷம் நாங்கள் நண்பர்களாக இருக்கோம் ஸோ அவ்வளோ எல்லாருக்கும் நண்பர்களாக இருக்கார் முடியும் முடியும்தான் இவங்களெல்லாம் சேர்க்க முடியும் ஸோ சரவணுக்காக தான் எல்லோரும் வர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது இந்த படம் எங்களுக்கு வந்து பணிபுரிஞ்ச எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்குது இந்த படம் அதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்குது அதுவும் சீமானண்ணன் வந்து படம் பார்த்துட்டு இந்த இது இப்படி தான் இருக்கும் அந்த படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கரெக்டாக சொன்னார் ஏன்னா அவர் அரசியல் தலைவர் மட்டும் இல்லை அவர் சிறந்த ஒரு இயக்குனர் கதாசிரியர் எங்களுக்கெல்லாம் மொதல் அப்படி தான் தெரியும் நாங்கள் நேசித்த ஒரு கதாசிரியர் அவருடைய பாஞ்சாலங்குறிச்சி படத்தை நாங்கள் அவ்வளோ ரசித்து பார்த்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் இருக்குது அந்த அது அவர் எனக்கு இன்ஸ்பைராக ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு பாட்டு வைக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் வரைக்கும் நான் டைரக்ட் பண்ணலை அமையலை ஆனால் கண்டிப்பாக வைக்கணும் அந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு பாஞ்சாலங்குறிச்சியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோணும் அது என்ன பாட்டுன்னா ஒரு சோக பாட்டை அது அவ்வளோ லவ்வாகவும் இருக்கும் சந்தோஷமாகவும் இருக்கும் ஆனால் சோகமாக இருக்கும் ஆத்தோரம் தோப்புக்குள்ளே அத்தானை சந்திக்க தான் ஆசைப்பட்டேன் போது விஷுவல் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும் ஆனால் கடைசி அத்தனையும் போயாச்சு ராசா ஒத்தையில் நிற்கி இருந்து ரோசான்ட்டு ஒரு டாப் ஆங்கிளில் அப்படி தனியாக சோகத்தில் நிற்பான் அதுக்கப்புறம் அது அதுவும் நான் என்ன தைச்சி விட ஆசைப்பட்டேன் அப்படின்னு ஒன்றா வரும் அதெல்லாம் லவ் ரொமான்டிக்காக இருக்கும் எப்படி அந்த ரொமான்டிக் சாங்காக அதை பார்க்குறதா இல்லை சோக பாட்டாக பார்க்குறதா இதை என்னவா நான் பார்க்குறது அப்படின்ட்டுங்களேன் இது சோகா பாட்டு தான் அவள் சந்தோஷத்தை சொல்லி அப்படி காம்பு வச்சாங்களே அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இப்படி ஒரு பேத்தா சாங்கை ஒரு ஒரு சோக பாடல்களை இப்படியும் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் அப்போ ரசித்த நான் தேட்டரில் சினிப்பிரியா தேட்டரில் பார்த்து ரசித்த பாடல் அந்த படமும் பாஞ்சல குறிச்சி பாடலாம் எனக்கு பிடிக்கும் ஸோ ஒரு நல்ல திரைக்கதையாசிரியர் அப்புறம் பசுமன் படம் தம்பி இதெல்லாம் நான் ரசித்தது ஒரு ஒரு திரைக்கதை ஆசிரியர் ஒருவர் எப்படி பார்ப்பாருன்னு ஒன்று இருக்கல அந்த படத்தை எப்படி பார்த்துருக்காரு இந்த படம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் வந்தப்போ கூட சொன்னார் இந்த படம் நல்லா இல்லாட்டி நீங்கள் ஆடியோ ரிலீஸ் கூப்பிட்டப்ப நான் வந்திருக்க மாட்டேன் டே அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லியிருப்பேன் ஆனால் நம்பி வந்தேன் அப்படின்னு சொன்னார் நம்பி இப்போ வரைக்கும் நிற்கிறாரு நம்பி எங்களுக்காக பாராட்டும் கொடுக்குறாரு இதுதான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு சரவனுக்கெலாம் கிடைச்ச ஒரு பெரிய விஷயமாக நினைக்கிறேன் நிறைய விஷயங்கள் இப்போ கூட கற்றுக்கிட்டு தான் இருக்கும் ஏன் அவரை படம் பார்க்க சொல்லுறோம்னா இனிமேல் அவர் வந்து அரசியல் மட்டும் பார்க்க முடியாது கலைக்கும் நீங்கள் ஒதுக்கி தான் தரணும் நாங்கள் கூப்பிடுவோம் படம் பார்க்கணும் நல்ல படத்தை தான் எங்களை ஆதரிக்கணும் நீங்கள் ஒரு விருது வைக்கணும் உங்கள் இதில் விருது கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அது எங்களுக்கு ஊக்கப்படுத்தும் நிறைய விஷயங்கள் இருக்கும் எங்களுக்கு இப்போ சமீபத்தில் கூட இளையராஜா சார் இளையராஜயா பாராட்டு விழாவில் வந்து அவர் சொன்னார் மூடு மணி படத்தை நான் அப்படி அப்படின்னு உணர்ந்தேன் மூடு படத்தை அவ்வளோதான் அதுக்கப்புறம் நான் திருப்பி மறுபடியும் பார்த்தேன் பாலமேந்திரா படத்தில் அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் அந்த ராஜா சாரை பற்றி சொல்லும்போது அது பிரதாப் போத்தன் அந்த படத்தில் படம் ஃபுல்லாக வில்லனாக இருப்பான் ஃபுல்லாக வில்லனாக எல்லாரிலையும் வில்லனாக்கப்பட்ட ஒருத்தன் அவனை பிடிக்கவே பிடிக்காது கடைசி அந்த சாங் அந்த கோரஸ் ராஜா சார் பாட்டுனால அந்த மொத்த படத்துலேயும் அந்த ஒரே ஒரு வரி பாட்டுனால ஹீரோவாக்கப்படுவார் இப்போ போய் பாருங்க அப்படின்னாரு போய் பார்க்கும்போது இப்போ வேறு மாதிரி நாங்கள் பார்க்குறோம் அந்த படத்தை இத்தனை வருஷம் கழித்து நாங்கள் வேறு மாதிரியும் பார்க்குறோம் ஸோ அந்த சிந்தனை எல்லாம் அவர் சொல்கிற ஒரு விஷயம் அப்படின்னபோது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படிப்பட்ட ஒரு கதாசிரியர்ட்டையும் ஒரு ஒரு இயக்கத்தை நடத்துகிற வழி நடத்துகிற ஒரு அண்ணன் எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்கிற பெருமையாக சொல்லிக்கலாம் அவர்கிட்ட இருந்து எங்களை பாராட்டு ஏன்னா சாதாரணமாக அவர் பாராட்ட மாட்டார் பிடிக்கலனா பிடி அவர் நிறைய படம் பார்த்துருக்காரு பிடிக்கலனா ஓப்பனாக மெல்ல சொல்லிட்டு போயிடுவார் பகிரமாக சொல்லாட்டியும் மெல்ல சொல்லிடுவார் வேணாம் இப்படி பண்ணிக்கவன் ஸோ இந்த விருது எங்களுக்கு மேன்மேலும் பல விருதுகளை கொடுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜ்முரன் சார்லாம் எங்கள் படத்தில் இன்னைக்கு இவ்வளோ பேசுவார நான் நினைக்கவே இல்லை மொதல் ரொம்ப அமைதியாக இருந்தார் ரொம்ப படத்தை பற்றி தான் பேசுவோம் இன்னைக்கு பயங்கரமாக பேசு இவ்வளோலாம் பேசுவாரா அப்போ இனிமேல் இவர்கிட்ட நம்ம ரொம்ப பேசக்கூடாதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன் ரொம்ப அற்புதமாக இருந்தது எங்களை வாழ்த்திய ரங்கராஜ் பாண்டே சாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பாலாஜி சாரு என்னை மிதி மிதி மிதிச்சாரு ஆனால் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் சாரி சாரின்னு கேட்பாரு பா மிதிச்சிட்டிங்களா அப்புறம் என்ன சாரி கேட்குறீங்க அப்படின்னு ரொம்ப அழுத்துவார் சார் ஒரே தான் அடிச்சிருங்க மிதிச்சிருங்க பேலன்ஸும் இருக்காது இங்கே வைப்பார் அழுத்தி அவருக்கு பேலன்ஸ் இருக்கு யாராவது குடிங்கப்பா நான் போட்டு குடிக்குள்ளே போகிறேன் தான் அப்படிலாம் எங்களை வந்து இது பண்ணது ரொம்ப சந்தோஷம் ஞானவேல் சார் எங்களை வாழ்த்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் நீங்கள் சரவணனை வந்து பாராட்டினீங்களே இல்லையோ கரெக்டாக அவர் என்னென்ன தப்புனான்னு போட்டு கொடுக்க வந்திருக்கீங்கன்னு மட்டும் தெரிஞ்சது அது எனக்கே தெரிஞ்சு இவர் பாராட்டுறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்றதை எங்களுக்கே கொஞ்சம் தெரில சொல்ல பணியாற்றியனரும் நீங்கள் எங்களை வாழ்த்த வந்ததுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நன்றி